இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நிர்கதியாய் தவித்த மக்களை நேரில் சென்று பார்க்காத விஜய் தற்போது கீர்த்தி கல்யாணத்திற்கு மட்டும் பிளைட் ஏறி சென்றது ஏன் என இணையவாசிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். நடிகை கீர்த்தி சுரேஷ் ஆண்டனி தட்டில் திருமணம் கடந்த பனிரெண்டாம் தேதி கோவாவில் நடைபெற்றது. இதில் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் கலந்து கொண்டனர். இந்த திருமணத்திற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயும் சென்றிருந்தார். இது தொடர்பான அதிகாரப்பூர்வ புகைப்படங்கள் வெளியாகவில்லை என்றாலும் இவரும் த்ரிஷாவும் தனி விமானத்தில் சென்றது தொடர்பான புகைப்படங்கள் மட்டும் இணையத்தில் கசிந்துள்ளன. பாதுகாப்பு சோதனையின் போது தனித்தனியாக வந்திருந்த இருவரின் புகைப்படங்களும் இணையத்தில் பேசு பொருளாகியுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கிய பின் நேரடியாக களத்திற்கு வராமல் ஆன்லைன் அரசியலையே முன்னெடுத்து வரும் விஜய் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு கூட செல்லாமல் பனையூர் அலுவலகத்திலேயே முகாமிட்டிருந்தார். குறிப்பாக மழை வெள்ளத்தில் சிக்கி அனைத்தையும் இழந்து தவித்த மக்களை அவர்களது இருப்பிடத்திற்கே சென்று சந்திக்காமல் பனையூர் அலுவலகத்திற்கு வரவழைத்து நிவாரணப் பொருட்களை வழங்கியது மேலும் சர்ச்சையை உண்டாக்கியது. தேர்தல் அரசியலுக்குள் நுழைந்த விஜய் கள அரசியலுக்கு வராமல் இருந்தால் எப்படி என்ற கேள்விகளும் பல விமர்சனங்களும் எழுந்தன. மாநாட்டில் உயிரிழந்தவர்களுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தாதது, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காதது, மக்கள் பிரச்சனைகளுக்கு களத்தில் இறங்கி குரல் கொடுக்காதது என விஜய் மீதான விமர்சனங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இதற்கெல்லாம் சம்பிரதாய அரசியல் என கூறி ஒரே வரியில் விஜய் பதிலளித்தது அவர் இன்னும் கள அரசியலை தெரிந்து கொள்ளவில்லை என்பதை தான் உணர்த்துவதாக பிற கட்சிகள் விமர்சித்தன.
இங்க டெய்லி டெய்லி நடக்கிற பிரச்சனைகளுக்கு சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுறது, சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும், சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன்னு காட்டிக்கிறதும், சம்பிரதாயத்துக்காக மழை தண்ணியில நின்னு போட்டோ எடுக்கிறதும் எனக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. பட் என்ன பண்றது, நம்மளும் சம்பிரதாயத்துக்காக சில நேரத்துல அந்த மாதிரி செய்ய வேண்டியதா போயிடுது.
இப்படி மக்கள் பிரச்சனை என்றால் வீட்டிற்குள் முடங்கும் விஜய் நடிகை கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு மட்டும் நேரில் சென்றது எப்படி என இணையவாசிகள் வறுத்தெடுக்கின்றனர். இந்நிலையில் சக நடிகை மட்டுமல்லாது தனது தோழியுமான கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு விஜய் சென்றதில் எந்த தவறும் இல்லை என அவரது ரசிகர்கள் விளக்கம் அளித்து வருகின்றனர்.
கீர்த்தி சுரேஷின் திருமணத்திற்கு விஜய் சென்றதில் எந்த தவறும் இல்லை என்றாலும் அது தொடர்பான புகைப்படங்கள் இதுவரை வெளியாகாதது ஏன் என்ற கேள்வியையும் இணையவாசிகள் எழுப்புகின்றனர். சாதாரண ஒரு நடிகர் கலந்து கொண்டாலே அந்த புகைப்படங்கள் எல்லாம் இணையத்தில் வெளிவந்து வைரலாகும் நிலையில் விஜயின் பயணம் மட்டும் ரகசியம் காக்கப்படுவது ஏன்? ஒருவேளை விஜய் தரப்புதான் போட்டோக்களை வெளியிடக்கூடாது என அறிவுறுத்தியதா? அப்படி சொல்வதற்கான காரணம்தான் என்ன என்பன போன்ற கேள்விகளை முன்வைத்து சமூக வலைதளங்களில் விமர்சனம் எழுந்துள்ளது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.